Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது சுராஜ் டிராக்டரில் ஜேசிபி செட்டப், அதாவது டிராக்டர்லேயே ஜேசிபி செட்டப் ஒர்க் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஜேசிபி வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி டிராக்டரில் செட்டப்பில் என்ன பண்ணிக்கலாம். இது இப்போ டிராக்டர் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்குது. இது டே டிஸ்பிளேவில் தெரியுறது டேரெக்டாக பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி போய் வாங்கிக்கலாம். எப்படி ஆப்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம வண்டியை வந்து நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்கா, நல்லா ஆப்ரேட் பண்ணுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக்அப் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா டிஸ்பிளேவிலே பார்ட்டியோட நம்பரை நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டியை பார்த்து எடுத்துக்கலாம். எங்கே வண்டியை எடுத்தாலுமே எல்லாமே செக் பண்ணி பார்த்து எடுங்க. ஏன்னா அமௌண்ட்டு கொடுத்து வாங்குறது நல்லா தெளிவான வண்டியாக இருந்தால் மட்டும் எடுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது model Swaraj seven double four Kirloskar engine. வண்டி ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. நீங்கள் நேரில் போய் வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கா, ரன்னிங் கண்டிஷனில் இருக்கா, இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. நீங்கள் டாப்பு பம்பரோடு இருக்குது. வண்டி பழைய வண்டின்றதுனால ஹவர்ஸ் ஒரு மீடியமான எப்படியும் அதிகமாக தான் ஓடி இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிராக்டரும் இதுவும் செட்டாகவே கொடுக்குறாங்க. ரெண்டும் சேர்த்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க இதோட ரேட்டு. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் போய் பேசுங்க. உங்களுக்கு தகுந்த ரேட்டில் இருந்தால் மட்டும் நீங்கள் எடுக்கலாம். வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கா, கிரவுண்ட் சவுண்டு நல்லா இருக்கா, மற்றபடி செட்டப்பெல்லாம் நல்லா ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாமே முறையாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்குது. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். இது செட்டாக இருந்தது, இப்போ கழட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் போனால் உங்களுக்கு செட்டாக க செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஒர்க் பண்ணுறதுக்காக முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி செட்டாக ஒர்க் பண்ணுற வீடியோவோடு நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து தனியாக கழட்டி வச்சு டிராக்டர் உழவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு செட்டாக செட்டப் பண்ணி கொடுத்துருவாங்க எல்லாமே. இது இருக்கிற இடம் ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம். ரேட் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. இந்த லோ மாடல் ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்படிங்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே எடுத்துக்கலாம். மற்றபடி லோன் வசதி அப்படிங்கிறது இதுக்கு கிடைக்காது. நீங்கள் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கலாம். ஒன் இது வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா ரெக்கார்டு எல்லாமே கையிலே கொடுத்துருவாங்க. இது இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியறது பார்ட்டியோட நம்பர் தான். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor சம்மந்தப்பட்டது எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலில் போடுற வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம். ரேட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஜேசிபி செட்டப்போட டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.